2024 நியூ இயர் செலிப்ரேஷன் நம்ம முடிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம கொண்டாட போகிற மிகப்பெரிய பண்டிகை வந்து பொங்கல் தான். பொங்கல்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது என்னது? ஜல்லிக்கட்டு. 2017 நடந்த ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்டை நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். தமிழர்களோட வீர விளையாட்டுகள் வந்து எவ்வளவோ இருந்தாலும் இந்த ஜல்லிக்கட்டு இப்போ வரைக்கும் உலக புகழ் வாய்ந்த ஒரு விளையாட்டாக தான் பார்க்கப்படுது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் எங்கே தமிழர்கள் வாழ்ந்தாலும் அங்கே இந்த ஜல்லிக்கட்டு அப்படின்றத நடத்திட்டு தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனது இந்த ஜல்லிக்கட்டு. அந்த வகையில் இலங்கையில் இந்த ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டிருக்கு. அதை பற்றின டீட்டெயிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் நடந்த ஜல்லிக்கட்டுக்கும் சோழர் காலத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் சிவசங்கரி ராமச்சந்திரன். என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைப் வந்து நான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்களுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேவா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச மூன்று மிகப்பெரிய டைனாஸ்டி எதுன்னு கேட்டால் நம்ம எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவோம், சேரர், சோழ, பாண்டியர்கள். இதில் சோழர்கள் கடல் கடந்து பர்மா, மலேசியா, கம்போடியா இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு டைனாஸ்டியை வந்து அவங்க உருவாக்கியிருந்தாங்க. அதில் ஒரு பிளேஸ் தான் வந்து இலங்கை. இலங்கையிலையும் வந்து சோழர்களோட ஆட்சி காலம் இருந்துச்சு. அந்த சோழர்கள் ஆட்சி காலத்தில் வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து ஜல்லிக்கட்டு இலங்கையில் நடத்தப்பட்டு வந்திருக்கு. இதுதான் சோழர்களுக்கும் இலங்கையில் நடத்தப்பட்ட ஜல்லிக்கட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோழர்கள் ஆட்சிக்கு அப்புறமும் இப்போ வரைக்குமே அந்த திரிகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சம்பூர் பகுதி மக்கள் வந்து வழி வழியாக அந்த ஜல்லிக்கட்டை ஏறு தழுவுதல் அப்படின்ற பேரில் வந்து நடத்திட்டு வந்திருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஜல்லிக்கட்டு அப்படின்றதுக்கு ஏறு தழுவுதல், மஞ்சு விரட்டு இது போன்ற பல பெயர்கள் உண்டு. ஏறு அப்படின்னா காளை அப்படின்ற அர்த்தம், சரியா? ஏறு தழுவுதல் அப்படின்னா காளையை தழுவி நம்ம ஒரு பாசத்தோடு விளையாடக்கூடிய ஒரு வீர விளையாட்டு தான் ஏறு தழுவுதல். சம்பூர் பகுதி மக்கள் வந்து வழி வழியாக அந்த ஏறு தழுவுதெல்லாம் நடத்திட்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ ஏன் நம்ம இவ்வளோ பெரிய விஷயமா பேசுகிறோம் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் சம்பூர் பகுதியில் நடந்த ஜல்லிக்கட்டு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக நடக்கலை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு 50 காளை மாடுகளை மட்டும் வச்சு ஒரு ஏரியாவில், ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியாவில் மட்டும் வச்சு நடத்திருக்காங்க. மைதானம் அந்த மாதிரி எதுவுமே அமைச்சு கொடுக்கல, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இந்த வருடம் 2024 நடந்த ஜல்லிக்கட்டு அப்படின்றது வந்து மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டிருக்கு. வெளியில இருந்தெல்லாம் கூட வந்து மாடுகளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழகத்திலிருந்து காளைகளையும் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்திலிருந்து மாடுபிடி வீரர்களும் வந்து அங்கே போயிருக்காங்க. மிகப்பெரிய மைதானம் அமைச்சு ஒரு ஜல்லிக்கட்டு எப்படி ஒரு ப்ராசஸ்டாக நடக்குமோ அந்த மாதிரி இலங்கையில் நடந்திருக்கு. அதனால தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் வந்து இப்போ இலங்கையில் நடந்த ஜல்லிக்கட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஜல்லிக்கட்டு வந்து வருடம் வருடம் பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களும் தங்களோட விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. லாஸ்ட் டைம் திருச்சி வந்திருந்த இலங்கையோட ஆளுநர் செந்தில் தொண்டைமான் அவர்கள் வந்து இந்த ஜல்லிக்கட்டு நாங்கள் இலங்கையிலையும் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இந்த வருடம் நடந்திருக்கிறது நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்குது. வருட வருடம் இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு போட்டி வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் நடக்கணும். நம்ம தமிழர்களோட புகழ் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழும் பகுதியில் பிரதிபலிக்கணும். நம்ம எடுத்துக்கிற எல்லா உணவுமே தாவரங்கள்கிட்ட இருந்தும் விலங்குகள்கிட்ட இருந்து தான் கிடைக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
அந்த தாவரங்கள் வளரணும் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான ஒன்று சூரிய ஒளி தான். ஸோ அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் நம்ம வந்து பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அதே மாதிரி கால்நடைகளுக்கு நன்றி செலுத்துகிற வகையில் நம்ம மாட்டுப் பொங்கலை செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த மாதிரி இயற்கையோட ஒன்றி ஒரு பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அது நம்ம தமிழர்களாக தான் இருப்போம். அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து நமக்காக பல நல்ல விஷயங்களை விட்டு சென்றிருக்காங்க. ஸோ நம்ம தமிழர்களாக இருக்கிறதுக்கு ரொம்பவே பெருமைப்படணும். அதே பெருமையோட நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். என்னோட வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.